இன்று முதல் 2024 தொடக்கம் 2025ஆம் ஆண்டுக்கான வடகிழ் பருவக்காற்று படிப்படியாக குறைவடையும். இருப்பினும் வெப்பச்சலனம் காரணமாக எதிர்வரும் 19/2/2025 முதல் 21/2/2025 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு சிறிய அளவில் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இம்மாதத்தின் இறுதி நாட்களிலும் சிறிய அளவில் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மார்ச் மாதத்தின் 12ஆம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் அயன இடை ஒருங்கல் வலய செயற்பாட்டினால் மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பகல் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. எதிர்வரும் மாதங்கள், குறிப்பாக ஜூலை மாதம் வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் அதிகளவிலான வெப்பநிலை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் மே மாதத்தில் தாழமுக்கம் ஒன்று தோன்றுவதற்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக ஆவியாக்கத்தின் அளவு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நேற்று காலை 6 மணி முதல் இன்று மாலை 6 மணி வரையான 36 மணத்தியாலங்களில் சராசரியாக 11 மில்லிமீட்டர் என்ற அளவில் ஆவியாக்கம் நிகழ்ந்துள்ளது. அடுத்த சில நாட்களுக்கு இந்த நிலைமை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலைமை நீடித்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல குளங்களின் நீர்மட்டம் கணிசமான அளவில் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தற்போது குளங்களில் உள்ள நீரை உச்சமாக பயன்படுத்த வேண்டுமெனில் உடனடியாக சிறுபோக நெற்செய்கையை ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே சிறுபோக விதைப்பு பிந்தினால் குளங்களின் நீர் நிலைமையை கருத்தில் கொண்டு சிறுபோக நெற்செய்கை பரப்பை குறைக்க வேண்டி ஏற்படும். ஆனால் வடக்கு மாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் கணிசமான வயல்களும் ஏனைய மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க வயல்களும் இன்னமும் அறுவடைக்கு காத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே தற்போது நிலவும் வளிமண்டல நிலைமைகளையும் நீர்வள நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு உடனடியாக பொருத்தமான இடங்களில் சிறுபோக செய்கையை ஆரம்பிப்பது சிறந்தது. அதிகளவிலான மழையை கடந்த வடகிழ் பருவக்காற்று காலத்தில் நாம் பெற்றிருந்தாலும் கூட இவ்வாண்டின் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.